இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் முருங்கை சாகுபடியில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கிரீட் வேளாண் அறிவியல் நிலைய தோட்டக்கலைத்துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் ஒய் ராஜா ஜோஸ்லின் அவர்கள் தரும் தகவல்கள்.
கிரீடு வேளாண் அறிவியல் மையம் இந்த கேவிகே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் வந்து ஒரு கேவிகே இருக்கும். அந்த வகையில் நம்ம அரியலூர் மாவட்டத்தில் வந்து விவசாயிகளுக்கு தேவையான புதிய தொழில்நுட்பங்களை வந்து நாங்கள் பயிற்சிகள் மூலமாகவும் செயல் விளக்கங்கள் மூலமாகவும் ஆலோசனைகள் மூலமாக வந்து விவசாயிகளுக்கு தோட்டக்கலை பயிர்களில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் அவங்களுடைய மகசூலை அதிகரிக்கிறதுக்காக உள்ள புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது இந்தியாவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்களில் கண்டுபிடிக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை வந்து நம்முடைய கிரீடு வேளாண் அறிவியல் மையம் மூலமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து கொண்டு சென்றுட்ருக்கோம். இந்த வகையில் வந்து ஒவ்வொரு பயிர்கள்லையும் வந்து என்னென்ன தொழில் தொழில்நுட்பங்களை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு பயிற்சி மூலமாக வந்து நம்ம வந்து அவங்களுடைய வயலில் போயிட்டு வந்து கள பயிற்சி மூலமாக வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது மாதிரி வந்து நம்ம அரியலூர் மாவட்டத்தில் மிகவும் அதிகமாக வந்து சாகுபடி பண்ணக்கூடிய காய்கறி பயிர்களில் வந்து இந்த முருங்கை சாகுபடி வந்து ஒரு பிரபலமானது. இந்த முருங்கை வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோடைய காய்களில் இதோடைய இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த காய்கள் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை காய்கள் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால நம்முடைய அன்றாடம் உணவுல வந்து இந்த முருங்கை வந்து நம்ம வந்து கீரையாவோ அல்லது வந்து காயாவோ வந்து வந்து சேர்த்து நம்ம வந்து க காய்கறிகளை வந்து தினமும் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து நம்ம வந்து உணவுல வந்து எடுத்துக்கொள்ளணும். இது ரொம்ப மிகவும் அவசியமானது. இந்த முருங்கை வந்து எப்படி சாகுபடி பண்ணும் அப்படிங்கிறதா இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முருங்கை வந்து பொதுவாக வந்து எட்டு அடிக்கு வந்து ஆறரை அடிங்கிற இடைவெளியில் வந்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ணலாம். இது வந்து பிகேஎம் ஒன்று அப்படிங்கிற ஒரு ரகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை சாகுபடியில் ரொம்ப வந்து பிரபலமாக இருக்குது. இந்த ரகம் வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது டன் அளவுக்கு வந்து மகசூல் வந்து விவசாயிகள் வந்து எடுக்க முடியும். இந்த பிகேஎம் ஒன்று அப்படிங்கிற ரகம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வேளாண் ஆராய்ச்சி வேளாண் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பெரியகுளம் காலேஜ் மூலமாக வந்து இந்த ரகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பெரியகுளம் ஒன்று அப்படிங்கிறத வந்து நம்ம கிரீட் வேளாண் அறிவியல் மையம் கேவிகே மூலமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து நிறைய செயல் விளக்கங்கள் செஞ்சு இந்த ரக விதைகளை வந்து நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் வந்து பரவலாக்கம் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து எண்ணூறு ஹெக்டேர் அளவில் வந்து விவசாயிகளை வந்து இந்த ரகத்தை வந்து பயிர் செஞ்சுட்டு வராங்க. இந்த பிகேஎம் ஒன்று ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட பயிர். டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வந்து இந்த விதையை வந்து விதைப்பாங்க. ஐப்பசி மாதத்தில் விதைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த முருங்கை பயிருக்குள்ளாடியே வந்து கடலையை வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக பண்ணுறாங்க. அதனால் வந்து இரண்டு பயிர்கள் வந்து அடுக்கு பல அடுக்கு பயிர் விவசாயம் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு வந்து இந்த ஊடு பயிர்கள் மூலமாக வந்து கூடுதல் வந்து வருமானம் வந்து எடுக்க முடியுது. இந்த முருங்கை சாகுபடி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணாங்க அப்படின்னா ஒரு லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வந்து எடுக்க முடியும். அது இல்லாமல் கடலை சாகுபடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்ன முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிவிட்டு ஊடு பயிராக செலவு பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா வருமானம் கிடைக்க முடியுது. அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சராசரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் வர வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளால் வந்து லாபம் ஈட்ட முடியுது. இந்த முருங்கை விவசாயத்தை வந்து தனி பயிராக போடாமல் ஊடு பயிரில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சாகுபடி பண்ணுற நேரம் வந்து மகசூல் வந்து அதிகமாகவும் கிடைக்குது, லாபமும் அதிகமாக வந்து விவசாயிகளுக்கு வருமானமும் அதிகமாக கிடைக்குது, களை கட்டுப்பாடும் வந்து வந்து எளிமையாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக எந்த விவசாயம் பண்ணாலும் இந்த ஊடு பயிர்கள் வரப்பு பயிர்கள் வந்து அவசியமாக பண்ணணும். இந்த முருங்கையை பொறுத்த மட்டும் வந்து வரப்பு பயிர்கள் வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா மக்காசோளம் வந்து வயல் வயலை சுற்றி போடலாம். அதே மாதிரி வந்து மேரிகோல்டு அப்படிங்கிற செவ்வந்தி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேரிகோல்டு செடி வந்து பார்த்திங்கன்னா வரப்பு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வேலி ஓரத்தை சுற்றி வந்து நம்ம போடுற நேரம் வந்து அதில் நன்மை செய்கிற பூச்சிகள் வந்து நமக்கு வந்து முருங்கையில் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து வயலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அல்லது வந்து தட்டைப்பயிறு அல்லது துவரை இது மாதிரி வந்து பயிர் வகை பயிர்களும் நம்ம வந்து வரப்பு ஓரங்களில் சாகுபடி பண்ணுற நேரத்தில் வந்து நன்மை செய்கிற பூச்சிகளை வந்து நம்ம வயலில் வந்து அது அதிகரிக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். அது மாதிரி முருங்கை சாகுபடியில் வந்து நம்ம வந்து முடிந்த அளவு வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை வந்து கடைபிடிக்க சொல்கிறோம். முக்கியமாக வந்து பூச்சி மருந்துகளை வந்து நம்ம வந்து தவிர்க்க சொல்கிறோம். ஏன்னா இந்த காய்கறி பயிர்களை இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து பூச்சி மருந்துகள் வந்து அதிகமாக வந்து பயன்பாட்டில் இருக்குது. விவசாயிகள் வந்து அதிகமாக வந்து அதை வந்து உணவுப் பொருட்களில் வந்து அந்த பூச்சி மருந்துகளை அடிக்கிறத வந்து க தவிர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கேவிக்கு மூலமாக பயிற்சி மூலமாக கூட சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டிகள் தயார் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சொல்கிறோம். இயற்கை இப்போ மருந்துகள், அதாவது வந்து பஞ்சகாவியா, அதே மாதிரி வந்து மீனமிலம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து விவசாயிகள் வந்து நம்ம வந்து பயன்படுத்த சொல்கிறோம். நிறைய பூச்சி வெரைட்டிகள் தயார் பண்ணி விவசாயிகளுக்கு வந்து எப்படி வந்து தயார் பண்ணணும், இதை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி பிவேரியா பேசியானா, பேசிலஸ் துரிஞ்சென்சில்ஸ் பீட்டிங்கிற இந்த மருந்துகள் வந்து இயற்கை முறையில் வந்து விவசாயிகளை சாகுபடி பண்ணுறதுக்கு இது வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி வந்து நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து சூடோமோனோஸ் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிறத வந்து நம்ம வந்து பயன்படுத்த சொல்கிறோம். அதே மாதிரி புதிய தொழில்நுட்பமாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்திலேருந்து வந்து வரக்கூடிய இந்த அர்க்கா நுண்ணுயிர் கலவையை வந்து நம்ம கேவிகே மூலமாக கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து விவசாயிகள் பயன்படுத்தி ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வயலில் வந்து போடுற நேரம் வந்து இந்த முருங்கை வளர்ச்சி நல்லாயிருக்கும், நோய் இல்லாமல் வந்து இந்த முருங்கை சாகுபடி வந்து பண்ண முடியும். அதே மாதிரி மகசூல் அதிகரிக்கிறதுக்கு வந்து முருங்கையில் வந்து முக்கியமாக வந்து இலை வழியாக வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம கொடுக்கணும். முக்கியமாக இந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை வந்து நம்ம நிவர்த்தி செய்யணும். இந்த நுண்ணூட்ட உரத்தை வந்து நம்ம வந்து இலை வழியாக வந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு அஞ்சு கிராம்ங்கிற அளவில் வந்து காய்கறி நுண்ணூட்ட கலவையை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இந்த காய்கறி நுண்ணூட்ட கலவை நம்ம கேவிகேயில் வந்து கிடைக்குது. இதை விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாம். இதோட விலை வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் ஒரு கிலோ. ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு கிலோ வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து இந்த பூக்கள் வந்து பிஞ்சுகள் கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து பிளானோஃபிக்ஸ் அப்படின்னு ஒரு டானிக் இருக்குது. இதை வந்து ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மில்லி அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தி வந்து விவசாயிகள் வந்து கட்டுப்படுத்தலாம். மகசூல் அதிகரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட் அப்படிங்கிற டானிக் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு மில்லி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி இந்த பூக்கள் உற்பத்தியை வந்து அதிகரிக்கலாம். அதே மாதிரி வந்து பூக்கள் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு வந்து நீரில் கரையும் உரம் பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு உரம் இருக்குது. இந்த உரம் வந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து பத்து கிராம்ங்கிற அளவில் வந்து நம்ம முருங்கை செடிகளுக்கு மேலே வந்து பூக்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம தெளிக்கிற நேரத்தில் வந்து மகசூலை வந்து அதிகரித்து கொடுக்கும். இந்த புதிய தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகள் கடைபிடிக்கலாம். அதே போல் வந்து இந்த முருங்கை வந்து ஒரு வருட பயிர், அதுக்கப்புறம் வந்து அதை மருதாம்பும் வந்து சாகுபடி பண்ணுறாங்க. ரெண்டு மருதாம்பு விடுறாங்க. அல்லது வந்து இந்த முருங்கையை வந்து ஒரு வருடம் முடிகிற நேரத்தில் வந்து காய் அறுவடை பண்ணி அறுவடை பண்ணி முடிஞ்ச உடனே வந்து இந்த முருங்கையை வந்து ஒரு மூணு அடி உய நாலு அடி உயரத்தில் வந்து அதை வந்து நறுக்கி விட்டுட்டு அதை வந்து அப்படியே வந்து கிளைகளை வந்து வெட்டி உடச்சி கீழே போட்டுட்டு அதுக்கு இந்த கிளைகளுக்கு மேலே வந்து பந்தல் காய்கறிகள், முக்கியமாக புடலை, பாகல், பீர்க்கு இந்த காய்கறிகள் வந்து நான் வந்து பந்தலாக வந்து பயன்படுத்துகிறாங்க. நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இது வந்து இப்போதைக்கு லோ காஸ்ட் மெத்தட், அதாவது வந்து செலவு குறைந்த முறையில் வந்து பந்தல் சாகுபடிக்கு வந்து மாற்றாக வந்து கல் பந்தலுக்கு மாற்றாக இந்த முருங்கையுடைய கிளைகளை வந்து நம்ம வந்து ஒரு தூணாக பயன்படுத்தி அது மேலே வந்து நம்ம வந்து இந்த காய்கறி கொடிகளை வந்து ஏற்றி விட்டு க பந்தல் சாகுபடி வந்து விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து புதுசாக வந்து லாபகரமான ஒரு தொழிலாக இருக்குது. இந்த காய்கறி விவசாயமும் வந்து முருங்கைக்குள்ளே வந்து விவசாயிகள் செஞ்சு நல்ல லாபம் எடுத்து மகசூலையும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்றேன். மேலும் தகவல் வேணும், முருங்கை சாகுபடி பற்றின தகவல் வேணும் அப்படின்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிரீடு வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்கக்கூடிய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் டாக்டர் அழகுக்கண்ணன் சார் அவர்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் விவரங்கள் பெற ஒய் ராஜா ஜோஸ்லின் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஆறு மூன்று ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.